ஏன் இத்தனை நாள் டிலே பண்ணீங்க, எதுக்கு சும்மா இருந்தீங்க, காரணம் என்ன? இன்னைக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்குது தமிழக அரசை பார்த்து. நிச்சயமாக திரு நேரு அவர்கள் எந்த நிமிஷம் வேணா கைது செய்யப்படுறதுக்கான முகாந்திரம் உண்டு.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
அமைச்சர் நேரு தொடர்பான ஊழல் வழக்குல நீதிமன்றம் அதிரடியான உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு. இ- முழு விவரம் என்ன மேடம்?
வணக்கம் உங்களுக்கும் உங்கள் நேயர்களுக்கும் வணக்கம். ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம். அது யாருக்குன்னா திருச்சி வாக்காளர்களுக்கு. இன்னொரு தடவையும் ஏமாந்துடாதீங்க. தொடர்ந்து தொடர்ந்து கே என் நேரு அமைச்சு இன்னைக்கு அவரை பெரிய பணக்கார ஆகியிருக்காரு. உங்களுடைய வாக்குகளை வச்சுக்கிட்டுங்கிறத முதல்ல கூறி திரு நேருடைய நடவடிக்கையை திரு நேரு கூட சொல்ல முடியாது, இன்னைக்கு அக்யூஸ்டு அவரது நடவடிக்கையை வன்மையாக கண்டிக்கிறோங்கிறது முதல்ல பதிவு செய்கிறோம். இது என்ன கதை நடந்ததுனாக்க, இந்த திமுக அமைச்சர் கே என் நேரு இருக்கார் இல்லையா, அவர் வந்து அவர் நகராட்சி துறையும் குடிநீர் வழங்கல் துறையும் வந்து அவருடைய கண்ட்ரோலில் இருக்குது.
ம்.
அந்த பணி நியமனத்தில் குடிநீர் வழங்கல் துறையில் பணி நியமனத்தில் ட்ரிபிள் எயிட் அதாவது எண்ணூற்றி எண்பத்தெட்டு கோடி லஞ்சம் பெற்ற வழக்கில் திரு கே என் நேரு மீது த முதல் தகவல் அறிக்கை அனுப்பணும்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தை சில பேர் நாடினாங்க. யாருனாக்கா அதிமுகவுடைய ராஜ்யசபா எம்பி திரு இன்பதுரையும் இன்னொரு தனிப்பட்ட நபரும் வந்து நாடினாங்க. நாடின போது அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்கனாக்கா ஒன்றும் பண்ணாமல் இருக்காங்கன்ட்டு. அதனால கடந்த அக்டோபர் மாதம் தமிழக அரசுடைய தலைமைச் செயலாளர், தலைமை காவல்துறை அலுவலர், தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை ஆகிய மூணு பேருக்கும் இந்த ட்ரிபிள் எயிட் கோடி ஊழலில் அமைச்சர் திரு நேரு மீது தகவல் அறிக்கை முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யக்கூறி கடிதம் போட்டாங்க அமலாக்கத்துறை. அதில் வலியுறுத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பேஜஸ் டாக்குமெண்ட்டு பக்கங்களுக்கான டாக்குமெண்ட்டுகளையும் வச்சு இதில் முகாந்திருக்கிறதுனால டிசம்பர் மாதம் நகராட்சி நிர்வாகம் மீது குடிநீர் வழங்கல் துறை மீதும் சுமார் வந்து ரெண்டுத்துலேயும் வந்து பணிகள் வழங்குகிற ஒப்பந்தங்களில் ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் லஞ்சம் நடந்திருக்கிறது என கூறி அவர் மீது வழக்கு பதிவு செய்ய கோரி லெட்டர் போட்டாங்க.
ம். ம்.
இது தவிர இந்த ஜனவரி மாதம் வந்து என்னாச்சு, இதே துறையில் வந்து பணியிட மாற்றம் செய்வதற்கு லஞ்சம் பெற்றதாக முந்நூற்றி அறுபத்தஞ்சு புள்ளி எட்டு ஏழு எட்டு ஏழு கோடி லஞ்சம் பெற்றிருப்பதாக கூறி மூணாவது முறையும் அவங்க வந்து ஆதாரங்களை அமைச்சு கடிதம் எழுதுறாங்க.
ம். ம்.
எந்த நடவடிக்கை எடுக்காமல் எல்லாத்தையும் கடப்பில் போட்டுட்டு இத்தனை மாதங்களாக அரசு தரப்பில் போடப்பட்டு கால காலம் கடத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த தெளிவான ஆதாரங்களுடன் அமலாக்கத்துறை கடிதம் எழுதியும் அமைச்சர் எப்படி பண்ணுவாங்க? காவல்துறை யார் பேர் கையில் இருக்குது? முதலமைச்சர் கையில்.
ம்.
முதலமைச்சர் வந்து தன்னுடைய அமைச்சர் மீதே எஃப்ஐஆர் போடுவாரா? பதிவு செய்யாமல் இவங்க கடத்திக்கிட்டே இருந்தாங்க. அதனால தான் வந்து மேலே குறிப்பிட்ட அதிமுகவினுடைய பாராளுமன்ற மத்திய ராஜ்யசபா பா மேல் பாராளுமன்ற உறுப்பினர் திரு இன்பதுரை அவர்கள் ஒரு வழக்கை தொடுத்தார். இந்த ஆதாரங்களோட வச்சுக்கிட்டு பண்ண மாட்டேங்கிறாங்க, இதுக்கு என்ன கோது, சுமார் ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ஊழல் நடந்திருக்கு என்றாலும் தமிழகம் என்ன நிலையில் இருக்குங்கிறத பாருங்க, பண்ண மாட்டேங்கிறாங்க, முகாந்திரம் இருந்து சொல்லி ஒரு வழக்கை தொடுத்தாங்க. வழக்கு தொடுத்த போது அமலாக்கத்துறையினர் டிசம்பர் மாதம் அனுப்பிய ஆயிரத்தி இருபத்தொரு கோடி பணி ஒப்பந்தங்கள் வழங்கிய ஊழல், அப்புறம் வந்து முந்நூற்றி முந்நூற்றி அறுபத்தஞ்சு புள்ளி எட்டு ஏழு பணியிடை மாற்றம் வர அந்த லஞ்ச வழக்கு, இதெல்லாம் சேர்த்து வழக்கு பதிவு செய்யணும், இல்லைனாக்க அமைச்சர்கள் அத்தனை பேரும் வந்து நடவடிக்கை எடுக்க கூறி அவங்க வற்புறுத்தினாங்க. அந்த தக்க சமயத்தில் தான் இந்த அமர்வானது யாருக்கிட்ட வந்ததுனாக்க முதல்ல சாரி சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அமர்வு முன்பு வந்தது.
ம்.
வந்தபோது அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க தரப்புலேருந்து த தமிழக அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் திரு அவர் இவர் பி எஸ் ராமன் அப்பியர் ஆனார்.
ம்.
ஆஜராகி, இல்லை நாங்கள் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே வந்து டிஏவிசிக்கு வந்து இந்த லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு வந்து ஆணை கொடுத்துருக்கோம், அவங்க வந்து ப பண்ணாமல் இருக்கிறாங்க, பண்ணாமல் இருக்கிறதுனால அவங்கள வந்து வற்புறுத்தி வேலையை இறங்க சொல்லி சொல்லியிருக்கோம் அப்படின்னு ஒரு முகாந்திரம் எடுத்தார். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன இது வரைக்கும் நடவடிக்கைகள் நீங்கள் பாஞ்சது அப்படிங்கிறத விழாவறையாக தாக்கல் செய்ய முடியுமான்னு சொல்லி ஒரு கேள்வி வைக்கப்பட்டது.
ம்.
அதுக்கு வந்து டைம் கொடுங்க, நாங்கள் ரிப்போர்ட் வாங்கி தாக்கல் செய்கிறோம் சொல்லி அவங்க வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு வாதத்தை வச்சாங்க.
ம்.
அப்போ தான் வந்து அந்த ரெண்டு வாதங்களையும் கேட்டு போன மாதம் வந்து இதனுடைய வழக்கினுடைய தீர்ப்பு ஒத்தி வச்சது சென்னை உயர்நீதிமன்றம். இன்னைக்கு இந்த உயர்நீதிமன்றத்தில் தெள்ள தெளிவாக வந்து சொல்லியிருக்கிற ஆர்டர் இந்த விஷயங்கள் தான் முக்கியமான விஷயம்.
ம்.
ஏன்னா மற்றதெல்லாம் இவங்க வச்ச தருணங்கள், அவங்க சொன்ன பதில்கள்லாம் ரெண்டுத்தையும் கலந்து ஆலோசித்து இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலே தலைமை நீதிபதி என்ன சொல்கிறாருனாக்க, இந்த இந்த தமிழக அரசை நல்லா கடுமையாக கண்டிக்கிறார், கிரிட்டிசைஸ் பண்ணுறாரு.
ம்.
என்ன இவ்வளவு மெட்டு இவ்வளவு சாதகமான டாக்குமெண்ட்டுகள், எவிடன்ஸு, சாட்சியங்கள் இருந்தாலும் ஏன் வந்து ஒரு குற்றப்பிரிவுக்கான காங்கிரஸ் பிணையில் வர முடியாத குற்றங்கள் புரிவதற்கான எல்லாம் இருக்கிறச்ச ஏன் வந்து நீங்கள் முன்னாடியே நடவடிக்கை எடுக்கலை, ஏன் தாமதம் காட்டுனீங்க, தாமதத்துக்கு காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வி வந்து விளக்கமாக நீங்கள் சொல்லவே இல்லை.
ம். ம். ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து நான் உங்க என்ன சொல்கிறேன்னாக்கா, லஞ்சம் டிஏவிசி இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை, அதுக்கு உடனே இவர் மேலே உடனே ஒரு கிரிமினல் வழக்கை பண்ணணும். எந்தெந்த துறையிலனாக்க நான் இப்போ சொ குறிப்பிட்டேனே, இந்த நீர் குடிநீர் வழங்கும் துறை, அதுக்கப்புறம் ப இந்த உள்ளாட்சித்துறையில் பணி வழங்குதல், அப்புறம் பணி மாற்றங்கள், இதுக்கான வழக்குகளில் இருக்கிற இவ்வளோ மேலே குறிப்பிட்ட தொகைகளுக்கான இமீடியட்டாக அதுக்கான வழக்குகளுக்கான பக்காவான முகாந்திரங்களை கொடுத்துருக்காங்க.
ம்.
இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பேஜோட ஆதாரங்கள் அடிப்படையில் நீங்கள் கட்டாயமாக பதிவு செய்ய வேண்டும். இந்த பதம் பார்த்தீங்கன்னா கிளியர்லி இந்த கமிஷன் ஆஃப் அன் அஃபென்ஸ், அவங்க குற்றம் புரிந்ததற்கான முகாந்திரங்கள் பக்காவாக இருக்குது, அதனால் அவங்க தப்பிக்க முடியாது, உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ வந்து அந்த இதை வந்து அந்த ஆணையை பிறப்பிச்ச போது சொன்ன வார்த்தைகளை கவனிங்க.
ம்.
இந்த detail shared and materials available, அந்த நம்ம வந்து அமலாக்கத்துறை கொடுத்த விஷயங்களும் அந்த டா டாக்குமெண்ட்டுகளையும் பார்த்தீங்கன்னாக்க, இவங்க சில பேருக்கு செலக்டடாக கூப்பிட்டு அவங்களுக்கு மட்டும் வந்து அந்த பண பரிமாற்றத்தை செஞ்சு வழக்கு ப பதவி கொடுத்ததுக்கான முகாந்திரங்கள் நூறு சதவீதம் இருக்குது. இது பெரும் அளவில் a large scale corruption started to happen அப்படின்னா என்ன பார்த்தோம், லார்ஜ் ஸ்கேல் கரப்ஷன், பெரும் அளவில் ஊழல் நடைபெற்றதுக்கான முகாந்திரம் hundred crores of rupees and thousand crores of rupees, என்னது ஆயிரக்கணக்கிலையும் நூற்றுக்கணக்கிலையும் கொள்ளை கோடிகளுக்கான கொள்ளைகள் அடிப்பதற்கான முகாந்திரங்கள் பக்காவாக இருக்குது.
ம். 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 சரி.
அதனால் இதில் வந்து கட்டாயமாக நீங்கள் வழக்கு பதிவு செய்ய ஆகணும்னு அப்படின்னா லார்ஜ் ஸ்கேல் அஃபென்ஸ் சொல்கிறாங்க. ரொம்ப வருந்தத்தக்கமாக இருக்குது இதை கேட்கறதுக்கு. அதனால்
இல்ல தேர்தல் நெருங்கி வருது மேடம். இப்போ லஞ்ச ஒழிப்புத்துறை இதுல ஆர்வம் காட்டுவாங்களா நடவடிக்கை எடுப்பதுல?
எங்க இல்லாட்டா கண்டெம்ட் உயர்நீதிமன்றத்தோட அவதூறு வழக்கு பாயுங்க.
ம்.
என்னங்க நீங்கள் அறுபத்தி ஆறு புள்ளி பிரிவு லஞ்ச ஒழிப்பு குறி ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் அறுபத்தி ஆறு ரெண்டு கீழே கொண்டு உடனே வந்து P M L P M L A act, prevention of money laundering act, அமலாக்கத்துறை இது, அதாவது அந்த பண பரிமாற்ற மாற்றம், அதுலேயும் வந்து நீங்கள் உடனே வழக்கு தாக்கல் செய்யணும்னு சொல்லிட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும்னு சொல்லி HighCourt சொல்லுது.
ம். ம். ம்.
அப்போ ஆல்ரெடி எல்லா விஷயத்தையும் வந்து அமலாக்கத்துறை கொடுத்த போது எந்த வழக்கில் கொடுக்குறாங்கன்னா இவங்க சொன்னது பேங்கை ஃப்ராடு பண்ணி வாங்கின வழக்கில் வந்து சர்ச் நடந்த போது அப்போ கிடைச்ச வழக்கை வச்சு எங்களை சொல்ல முடியாது, அது ஆல்ரெடி முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க.
ம். ம்.
அது ஆல்ரெடி முடிஞ்சு போச்சாலும் அதில் தொடர்புலேயே இந்த சமாச்சாரங்கள்லாம் வந்ததை வச்சு தான் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கம் இருக்கிறத கொடுத்தது, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு வழக்கு வாங்கினதெல்லாம்.
ம். க
இப்போ பார்த்தீங்கன்னாக்க கட்டாயம் இதை படிக்கிற பாருங்க, it was for the state to register a case on the detail information shared by the E D and they ought to have done concluded a detailed investigation and unreveal the truth and bring the culprits to book.
ம்.
போருமா? என்ன சொல்றாங்க?
ம்.
இது டிஏவிசி வந்து கட்டாயமாக இதை விசாரிச்சு இந்த குற்றவாளிகளை தண்டிச்சிருக்க வேண்டும், ஏன் தாமதப்படுத்தினீங்கன்னு கேட்டிருக்காங்க.
ம்.
இதை விட அவெல்லாம் தேவையே இல்லைங்க. ஒரு பத்து ரூபா திருடிட்டாங்கிற லஞ்சம் வாங்கிறாங்கிற வழக்கில் வந்து கடுமையாக போகிற இந்த டிஏவிசி குற்ற லஞ்ச ஒழிப்புத்துறை இது எப்படி பண்ணியிருக்காங்கிறத வந்து ரொம்ப வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. அதையும் தாண்டி நம்ம ஜட்ஜ்மெண்ட்டை தான் படிக்கிறோம். It is a not a case where the authorities have received a bare complaint. அதாவது சின்ன ஒரு சாதாரண விஷயம் இல்லை, ஒரு யாராவது ஒருத்தர் போகிற போக்கில் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்தாங்கங்கிறது கிடையாது. இடி கொடுத்துருக்கு, அது டீட்டெயில் இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்கு. It is a detailed source of information provided by the Enforcement Directorate with a voluminous set of evidence disclosing the government. ஒரு கட்டு கத்தா ஒரு முகாந்திரத்தோட சாட்சியத்தோட அமலாக்கத்துறை கொடுத்துருக்கிற போது நீங்க அதை வச்சுக்கிட்டு பண்ணாது வன்மையாக கண்டிக்கிறதுக்கு ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது அத்தனையும் பார்த்தா கோடிக்கணக்கில் பெரிய அளவில் ஊழல் நடைபெற்றிருக்கிற முகாந்திரங்கள் நூறு சதவீதம் இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு உச்ச உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அழுத்த திருத்தமாக வந்து கையை வந்து காட்டியிருக்காரு கே நேரு மேல. அப்ப என்ன அர்த்தம்? இப்ப இவங்க வந்து பதிவு செய்யாம இருக்க முடியாது. இன்னொன்னு ரெண்டு, அவர் வந்து கைது செய்யப்படவே வேண்டும். ஏன்னா உயர்நீதிமன்றமே இன்னைக்கு குறிப்பிட்டிருக்கு பெரிய அளவில் ஊழல் நடைபெற்றுள்ளதுன்னு. ஊழல் நடைபெற்ற பலர் ஏன் தண்டிக்காம இருக்கேன்னு கேட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? இமீடியட்டா அரெஸ்ட் பண்ணணுங்க அவரை.
ம்.
கே என் நேரு யார் யார் இது எப்போ ஸ்டார்ட் ஆகுது பார்க்கணுங்கிறது மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது முதல்ல ஆரம்பம் வந்து இந்த தேர்வு எழுதுறதுக்கான ஒப்பந்தத்தை தமிழ் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி கொடுக்குறாங்க. அந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டி செனட்ல அப்போ யார் இருந்தானாக்கா UdhayanidhiStalin இருந்திருக்காரு செனட் மெம்பரா.
ம்.
அங்கேருந்து ஆரம்பிச்சு அப்படியே வந்து எல்லாம் வந்து இங்கே வந்து முடிஞ்சிருக்கு. தன்னுடைய உதவியாளர்கள், தன் பையன், தெரிஞ்சவங்களெல்லாம் பத்து ரூபாயை வந்து வாட்ஸ்அப்பில் அமைச்சு செலக்ட் பண்ணி இவங்க வந்தால் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அதில் ஒரு பொறியாளர் கொடுத்ததா. அப்போ எதுக்கு ம சென்னை மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தை ஒப்படைச்சாங்க அந்த தேர்வை? எங்கள் செலக்ட் மெம்பர் யாரு?
ம்.
அதனால இது ஆரம்பம் அங்கேருந்து வரதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து எழுந்து கடப்பெல்லாம் போட்டது இன்னைக்கு கையும் களவுமா இரண்டு இருபத்தி ஆறு வரைக்கும் மாட்டியிருக்காங்க.
க
இது இந்த பெரிய சிக்கல். அப்பல் வரிசையாக செயின் போல எல்லாரும் மாட்டுவாங்க. அங்கே டிஆர் பாலு ரெண்டு கப்பல், பத்து கப்பல்ல ரெண்டு கப்பல் ஒப்புதல் வாக்குமூலம்.
ம்.
இன்னைக்கு ஹைகோர்ட்டே வந்து ஊழல் பெருசாக நடந்திருக்கு சொல்லியிருக்கேன். மூணாவது செந்தில் பாலாஜி அவர்களும் இப்படிதான் எல்லாமே மக்களுக்கு பணி நியமனம் கொடுக்கறதுல கொள்ளடிச்சிடுறாங்க.
ம்.
அதையும் ஒப்புதல் வாக்கு மூலம் செந்தில் பாலாஜி. இப்ப இவரும் என்னங்க இறையாண்மையில பதவி ஏற்றுட்டு பிரமாண பத்திரத்துல ஒரு சேவையை செய்யாம இவருடைய பிரைவேட் கம்பெனியை லஞ்சம் வாங்குறதுக்கு, வேலை கொடுக்கறதுக்கு மேல் பணம் வாங்குறது, இது அரசாங்கத்துடைய நம்ம வரி பணத்தால் நடத்தப்படுகிற ஒரு திட்டங்கள்.
ம். ம்.
அதுல வந்து இவர் எப்படி கொலை பண்ணியிருப்பாரு? இன்னைக்கு உயர்நீதிமன்றத்துடைய கணக்குங்கிறது வெகுவாக பாராட்டக்கூடிய விஷயம். இதில் தப்பிக்கவே முடியாது. சாதாரண மக்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் இல்லை, டிஏவிசி இடியே கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
போருமா? இதில் இன்னும் விசாரிக்கிறதுல இவங்க இமீடியட்டாக எஃப்ஐஆர் போட்டு அவர் அரெஸ்ட் பண்ணி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும்.
ம்.
அதுக்கப்புறம் இதுலேருந்து அவர் மீளவே முடியாது.
ம்.
ஏன்னா நீங்கள் இடி கொடுக்குறது எதுவும் கொடுக்கும், இடி வந்து பேங்க் டிரான்சாக்ஷன் தான் கொடுக்குது. இப்போ இன்னொருத்தர் அக்கௌண்ட்ல இருந்தா எப்படி போச்சு? இப்போ எனக்கு பத்தாயிரம் ரூபா வருதுனாக்கே இன்னைக்கு எனக்கு இது வரைக்கும் ஐநூறுரூவா தான் வச்சுட்டு இருந்தேன்னா திடீர் பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபா வந்தேன்னா அப்போ என்ன ஒப்புதல் வாக்குமூலம் எங்கேருந்து வந்தது பார்க்க முடியல, அந்த அடுத்த அக்கௌண்ட் நம்பர் என்னன்னு பார்க்க முடியல. அதை பார்த்தானே இன்னைக்கு இடி கேட்குது.
ம்.
அவர் இது எப்படி தப்பிப்பாரு கே என்ன?
ம்.
அதனால தான் இந்த பணத்தை வச்சுக்கிட்டு போய் திருப்பதி தேவஸ்தானத்துல நன்கொடை செஞ்சா அது இருக்கு இன்கம் டேக்ஸ் ஆக்ட்ல ரிலீஃப் உண்டு.
ம்.
அங்க போனாரு, இந்த பணத்தை எதுவும் பூஜை செய்யறது, அன்னதானம் போன்றதா. இப்படியாக ச விஞ்ஞான ஊழல் செய்து இவங்க தப்பிக்கலாம் பார்த்தாங்க.
ம்.
இப்ப காலக்கிழக்கு வேற, இப்ப வந்து மத்திய அரசு பழி வாங்குதெல்லாம் சொல்ல முடியாது.
ம்.
இது உயர்நீதிமன்ற தலைமை அமர்வு கொடுத்த தகவல்.
ஓகே. ம்.
அதனால கட்டாயமாக வெகுண்டு எழுந்து நம்ம படிச்சு காட்டினேன்.
ம்.
பெருமளவு ஊழல் ஏன் இத்தனை நாள் டிலே பண்ணீங்க, எதுக்கு சும்மா இருந்தீங்க, காரணம் என்ன? இன்னைக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்குது தமிழக அரசை பார்த்து. தன்னுடைய ஆணையில, எத்தனையோ ஆணையில வருது, வாயில சொல்ல உயர்நீதிமன்றம் ஆணையில வருது.
ம்.
அதனால நிச்சயமாக திரு நேரு அவர்கள் எந்த நிமிஷம் வேணா கைது செய்யப்படுறதுக்கான முகாந்திரம் உண்டு. நான் குறிப்பிட்டது போல அது அங்கேருந்து ஸ்டார்டிங் நான் சொன்ன பாயிண்ட், அதுலேருந்து எல்லாமே வளையல்த்த மாட்டுவாங்கிறது என்னுடைய கருத்து.
ம். ம். நன்றிங்க மேடம்.
நன்றி, வணக்கம்.